ரேடாரில் சிக்கிய இலங்கை கப்பல், இந்திய கடற்படை போட்ட திட்டம், நடுக்கடலில் நடந்த மாஸ்டர் ஸ்கெட்ச், மீனவர்கள் சொன்ன அதிர்ச்சி தகவல்.
கடல் அட்டை பாஸ் எல்லாம் இருக்குது. அரசாங்கத்தை தந்த பாஸ் எங்கிற பேருக்கு நாங்கள் எங்கிற டைவிங்கிறதுக்கு பாஸ் இருக்குது. போட் பாஸ் எல்லாமே அரசாங்கம் தந்திருக்கு. ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் நாங்கள் வந்துட்டு போனோம். நினைக்கிறேன். இந்த எண்ணெய் மிச்சம் இருக்குது அப்படியே. எனக்கு ஆக கன தூரம் பெற இல்லை மாறி நாங்கள் அனுமதியோட இறங்கி நாங்கள் ஸ்ரீலங்கா கடலாம் இறங்கி நாங்கள் எங்களை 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 இடத்துக்கு விட்டா சரி.
நாகையில் பரபரப்பு.
ஜாஃப்னாவில் எங்கே?
பருத்தித்துறை
பருத்தித்துறை.
பருத்தித்துறை நாகர்கோவில் கோவில்.
நாகர் நாகூர்.
இலங்கை கடற்படையினரால் தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் கடந்த பல ஆண்டுகளாக தமிழக மீனவர்கள் அன்றாடம் சந்தித்து வரும் பிரச்சனையாக உள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரம், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்கின்றனர். அப்போது எல்லை தாண்டி வந்துவிட்டதாக கூறி இலங்கை கடற்படை அவர்களை கைது செய்து வருவது தொடர்கதையாகி வருகிறது. இந்த நிலையில் நாகை மாவட்டம் கோடியக்கரையில் உள்ள இந்திய கடலோர பகுதிகளில் பாதுகாப்பு படைக்கு சொந்தமான ராணி துர்காதேவி என்ற கப்பல் ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தது. அப்போது கோடியக்கரையில் இருந்து பத்து மைல் தொலைவில் இலங்கையைச் சேர்ந்த ஐந்து அதிவேக படகுகள் இந்திய கடல் எல்லையில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து உடனடியாக ஸ்பாட்டுக்கு விரைந்த இந்திய கடலோர காவல் படையினர் இலங்கையைச் சேர்ந்த மீனவர்களை சுற்றி வளைத்து சிறைபிடித்தனர். அதன் பிறகு இலங்கை மீனவர்களின் படகில் ஏறி அவர்களிடம் தீவிரமாக விசாரித்து வந்தனர். தொடர்ந்து அந்த படகை முழுவதுமாக ஆய்வு செய்ததில் சிலிண்டர் உதவியுடன் கடலில் மூழ்கி பிடிக்கப்பட்ட கடல் அட்டைகள் மூட்டை மூட்டையாக அந்த படகில் இருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து இந்திய கடற்பகுதியில் அத்துமீறி நுழைந்து தடை செய்யப்பட்ட கடல் அட்டைகளை பிடித்துள்ளனர். அதன் அடிப்படையில் இலங்கை யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, மன்னார் மற்றும் திரிகோணமலை பகுதிகளைச் சேர்ந்த நாகேந்திரன், சௌகத், பைருல், இர்ஃபான் உள்ளிட்ட பதினான்கு மீனவர்களை இந்திய கடலோர காவல் படையினர் கைது செய்தனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட பதினான்கு இலங்கை மீனவர்களையும் அவர்களது ஐந்து படகுகளையும் நாகப்பட்டினம் துறைமுகத்திற்கு கொண்டு வந்தனர். இதனிடையே இலங்கை மீனவர்களிடம் நடத்தப்பட்ட தீவிர விசாரணைக்கு பிறகு அவர்கள் வேதாரண்யம் கடலோர பாதுகாப்பு குழும போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து எல்லை தாண்டி வந்த இலங்கை மீனவர்கள் கூறுகையில், இலங்கையில் கடல் அட்டைகள் பிடிப்பதற்கு தடை இல்லை என்பதால் நாங்கள் அதனை பிடிப்பதற்கு அனுமதி சீட்டுடன் கடலுக்கு வந்தோம். கனமழை மற்றும் காற்றின் காரணமாக எங்களது படகு இந்திய எல்லைக்குள் தவறுதலாக நுழைந்துவிட்டது. அதே நேரம் தற்போது கைது செய்யப்பட்டுள்ள நாங்கள் மீண்டும் கரைக்கு திரும்பவில்லை என்றால் எங்களது குடும்பம் கவலையில் ஆழ்ந்துவிடும். அதனால் எங்களையும் எங்களது படகுகளையும் விடுவித்து சொந்த நாடான இலங்கைக்கு அனுப்ப வேண்டும் என இந்திய அரசு உதவி புரிய வேண்டும் என இலங்கை மீனவர்கள் கோரிக்கை வைத்தனர்.
கடல் அட்டை பாஸ் எல்லாம் இருக்குது.
அரசாங்கத்தை அந்த பாஸ் எங்களோட பேருக்கு நான் எங்களோட டைவிங் இறங்குறதுக்கு பாஸ் இருக்குது, போட் பாஸ் எல்லாமே அரசாங்கம் தந்திருக்கு. அப்போ நாங்கள் இடம் மாறி ஓடி தான் இங்கே வந்துக்க முடியும். ஆனால் கன தூரம் வரையில் ஒரு நான் ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் நாங்கள் வந்துட்டு போனோம் நினைக்கிறேன். இந்த எண்ணெய் மிச்சம் இருக்குது அப்படியே கன ஆக கன தூரம் வரையில்லை மாறி. அது நாங்கள் அவ இங்கே இந்தியா எல்லைக்கு நாங்கள் வேறு இல்லைங்க, மாறி மழை என்று மாறி ஓடிட்டு நாங்கள் அதுக்காண்டி இந்த எல்லைக்கு வந்து பிடிக்கணும் நாங்கள் அவ்வளோ எங்களுக்கு என்ன காணாத வேறு எங்களை இங்கே அவ்வளோ பாவிக்காதே. இப்படி ஆறு மணிக்குள்ளே நாங்கள் இங்கே வந்து இங்கே பிடிச்சிட்டு போவோம், எங்களுக்கு டைம் இல்லையே. இப்படி ஆறு மணிக்குள்ளே நாங்கள் மார்னிங் அப்புறம் பின்னரம் நாங்கள் போகிறோம். அப்போ அது தெரியாமல் சரியான காற்று மழை மாறி ஓடிட்டோம். சும்மா ஜிபிஎஸ் எடுப்பாங்க, நான் ஜிபிஎஸ் ரெண்டு ஓஃபாக போயிட்டு இருக்கேன், பேட்டரி இல்லை. அப்போ நான் மாறி இதான் துறையாண்டு காற்று மாறி காற்று வந்துடும். அப்போ ஸ்ரீலங்கா நேவி தான் நினச்சி நாங்கள் நேவி கிட்ட விட்டோம். கூப்பிட்டா கூப்பிட்டா போக தானே வேணும். புறாசன் தான் இந்தியா நேவி வந்து செக் பண்ணி விட்டோம் பிடிச்சிங்க. என்னங்க கோரிக்கை என்ன? எங்கள் கவர்மெண்ட்டு எல்லாம் நாங்கள் அனுமதியோட இறங்கி நாங்கள் ஸ்ரீலங்கா கடலாம் இறங்கி நாங்கள் எங்களை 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 இடத்துக்கு விட்டா சரி. எங்கள் பிள்ளை குட்டிகள் கஷ்டம், நான் கஷ்டத்தில் இல்லாமல் அந்த நாங்களே. என் பேர் நாகேந்திரன் ஸ்ரீகிருஷ்ணன். ஊர் சொந்த இடம் நாகர்கோயில், வைஃபின் இடம் கும்பளமுனை.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.